Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 63:7 வசனம். நீர் எனக்கு துணையாய் இருந்ததினால் உமது சேட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். ஆம், விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மளை கண்மணி போல பாதுகாத்தார், வழிநடத்தினார். ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவருடைய தேவ பிள்ளைகள், விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகள் கர்த்தர் துணையாயிருந்து அவருடைய சேட்டையின் நிழல்ல பாதுகாத்து வழிநடத்துகிறேன் என்று கர்த்தர் உரைக்கிற தேவ வார்த்தையாய் காணப்படுகிறது. இன்றைக்கு உங்க குடும்பத்துல உங்களுக்கு துணையா இல்லாம இருக்கலாம், நீங்க ஒரு தனிமையாய் காணப்படலாம். ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, உனக்கு நான் துணையா இருக்கிறேன், என்னுடைய சேட்டை நிழலை உனக்காக நான் வைத்திருக்கிறேன், அதுல வந்து நீ அடைக்கலம் புகழ்வாய் என்று கர்த்தர் உங்களோடு பேசுகிறவராய் காணப்படுகிறார். பாருங்க தேவ பிள்ளைகளே, அநேக நேரங்களில தேவனுடைய தீர்க்க தரிசிகளுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஒரு நிழலாயிருந்து பாதுகாக்கிறவராய் காணப்படுகிறார். அவங்க போகும் பொழுதும் வரும் பொழுதும் கர்த்தர் பாதுகாக்கிற வல்லவராய் காணப்படுகிறார். இன்றைக்கு விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க, உங்க குடும்பத்துல கற்றுக் கொடுங்க, ஜெபிக்கும் பொழுது கற்றுக் கொடுங்க. நீ யாரை நம்பினாலும் யாரை நம்பாம போனாலும் இயேசு கிறிஸ்துவை விட்டு நீ விலகி போகாத. அவர் உனக்கு கூட இருப்பார், அவர் உன் துணையா இருப்பார். நீ போகும் பொழுதும் வரும் பொழுதும் அவர் உன்னை பாதுகாப்பார் என்று சொல்லி கர்த்தர் மேல நீங்கள் பாரத்தை வைத்து நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி உங்களுடைய பிள்ளைகளிடத்திலும் செபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு துணையா இருப்பார். பிள்ளைகளும் அந்த வார்த்தையில, கர்த்தருடைய வார்த்தையில பலனாய் காணப்படுவார்கள். இன்றைக்கே விசுவாசிங்க தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நமக்கு நிழலா இருக்கிறார். கர்த்தருடைய சேற்றை நிழலில நம்மளுக்கு இடத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார், பலப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களையும் பிள்ளைகளையும் குடும்பத்தாரையும் தேவனை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய சேட்டை நிழல வைத்து உங்களை தாங்குகிறவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, யாருமே இல்லையே, நான் எங்க போவேன் என்ன செய்வேன் என்று கலங்காதீங்க, யோசிக்காதீங்க. உங்களுக்காக பாதுகாக்கிற அவருடைய சேட்டை நிழல வைக்கிற இயேசு கிறிஸ்து உங்களோட இருக்கிறார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நாம் ஜெபிக்கலாம். அன்புள்ள நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, சேட்டை நிழல் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் கொடுத்து பாதுகாத்து எல்லா தீங்கிலிருந்து விலக்கி நீங்க ரட்சித்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே ராஜா. ஆண்டவரே, இந்த ராஜா உம்முடைய வார்த்தையின்படி அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் பலப்படுத்தின தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே ராஜா. யாரெல்லாம் தனிமையாய் ஆண்டவரே எனக்கு யாருமே இல்லை என்று அப்பா இந்த நேரத்துல ஏங்கிக் கொண்டு துக்கப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீங்க ஒரு சேட்டையை நிழலை உம்முடைய வார்த்தையை கொடுத்து உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் தேற்றுகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே ராஜா. இந்த உலகத்துல யாரையும் நீங்கள் அப்பா ஆண்டவரை கைவிடுறதில்ல அப்பா. யாரையும் நீங்கள் கைவிட்டு போகிற தேவன் அல்ல ஆண்டவரே ராஜா. எல்லாரையும் நேசிக்கிற தேவன் அப்பா ஆண்டவரே. இதோ தனிமையில அழுது கொண்டிருக்கிற ஆண்டவரே, நான் ஒரு அனாதையா இருக்கிறேன் என்று அப்பா உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் ஆண்டவரே இந்த நேரத்துல கண் கலங்கி கசந்து வேதனையோடு இருக்கிறார்களோ எல்லாருக்கும் ஆண்டவரே நீங்கள் ஒரு அடைக்கலமா இருக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிற ஆண்டவரே ராஜா. இதோ இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே ராஜா நீங்க ஒரு நல்ல அடைக்கலமாய் இருந்து உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து ரட்சிக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிறப்பா. இப்பொழுதே ராஜா ஆண்டவரே இந்த நாள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கிடைக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, இயேசு உங்களுக்கு அடைக்கலமா இருக்கிறார். ஆண்டவர் உங்களோட கூட இருந்து வழி நடத்துவார். இந்த வீடியோவை பார்த்து அநேகருக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் செய்த நன்மைகளை கமெண்ட் பண்ணுங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.